தமிழ் சினிமால பல படங்களை டைரக்ட் பண்ண கஸ்தூரி ராஜாவுடைய மகன் தான் selvaraghavan. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பொறியியல் பட்டதாரி அப்படின்றது நமக்கு தெரியும். சினிமா மேல ரொம்ப அதிகமான ஆர்வம் இருக்கு அப்படின்றதுனால தான் இவர் வந்து தனுஷ் அவர்களை வச்சு துள்ளுவதோ இளமை அப்படின்ற படத்தை வந்து டைரக்ட் பண்ணாரு. அதுதான் தனுஷ் அவர்களுக்கும் selvaraghavan அவர்களுக்கும் முதல் படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா வியாபாரம் கருதி டைட்டில் கார்டில் கஸ்தூரி ராஜாவுடைய பேர் தான் போட்டுச்சு. அதை தொடர்ந்து ஹிட் அடிக்கிறதுனால தான் மறுபடியும் தனுஷ் அவர்களை வச்சு காதல் கொண்டேன் படத்தை டைரக்ட் பண்ணாரு selvaraghavan. இந்த படத்துல தான் சோனியா அகர்வால் அறிமுகமானாங்க. selvaraghavan எப்படிப்பட்ட இயக்குனர் அப்படின்றது இந்த படத்துல எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து புதுப்பேட்டை, 7G rainbow colony, ஆயிரத்தில் ஒருவன் சொல்லி நிறைய ஹிட் மூவிஸை கொடுத்தாரு. இயக்குனர் மணிரத்னமே செல்வராகவனை பார்த்து ஸ்டன்னிங் டைரக்டர்ப்பா அப்படின்ற மாதிரி சில பட்டங்களும் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவர் டைரக்ட் பண்ண படங்கள் பெருசா ஓடல அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அதிக நாட்கள் படப்பிடிப்பு நடத்தி நிறைய பட்ஜெட் இழுத்துறாரு இவரு அப்படின்ற மாதிரி இவர் மேல வந்து ஒரு பிளாக் டாட்டும் இருந்துகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர்கள் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவருடைய படம் பெருசா ஓடுற மாதிரியே தெரியலையேப்பா அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இவர் டைரக்ட் பண்ண இரண்டாம் உலகம், NGK மாதிரியான படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ்ல மண்ணை கவிர்ச்சு அப்படின்னு தான் சொல்லும். அதை தொடர்ந்து சிம்பு, சந்தானம் இவங்க எல்லாருமே எடுத்த படங்களுமே வந்து படப்பிடிப்போட நின்றுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சில டாக் இருந்தது. அதை தொடர்ந்து சாணி காயிதம், பீஸ்ட் இந்த மாதிரி படங்கள்ல சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. தனுஷ் அவர்களை வச்சு selvaraghavan டைரக்ட் பண்ண படம் மயக்கம் என்ன இருக்கு இல்லையா, இந்த படத்துல அடிடாவல வெற்றாவல ஒதடாவல அப்படின்ற பாடல் வரிகள் வரும். அப்போ இந்த வரிகள் எல்லாம் கேட்டு நிறைய கடும் விமர்சனத்துக்கு வந்து உள்ளானுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடல் selvaraghavan எழுதினது தான் அப்படின்னு நிறைய பேர் வந்து அவர்கள் திட்டிட்டு இருக்கும்போது இந்த நிலையில ஊடகம் ஒன்றில் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, அந்த வரிகளை நான் எழுத கிடையாது, தனுஷ் அவர்கள் தான் எழுதினாரு. பிரச்சனைன்னு வந்ததும் அவரை நான் அப்படியே கைவிட்டுட்டாரு, நான் தான் கல்லடி வாங்கிட்டேன், இப்போ அவர் ஜாலியா இருக்காரு அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மேலும் இது ஒரு நண்பனை ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு பாடல் தானே தவிர இதுல வந்து எந்த விதமான ஒரு தவறான ஒரு விஷயங்களுமே நாங்கள் மென்ஷன் பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் பக்கத்துல இருந்து அவர் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு.